உங்களுடைய எல்லா செல்போனோட டார்ச் ஆன் பண்ணி மேடம் வெல்கம் பண்ணலாமா ஏ நான் தெரியலையா இல்ல மேடம் அதான் அவ்வளவு மேக்கப் டார்ச் ஒடிச்சு காட் என்னது அவமா நீங்க எல்லாரும் ரைஸ் பண்ணி காமிங்க நம்ம வந்து வெல்கம் பண்றோம் மேடம் எல்லாரும் உங்க டார்ச் எடுத்துங்க பாருங்க மேடம் எவ்வளவு வெளிச்சம் பாருங்க இங்க வெளிச்ச அதிகமா அங்க வெளிச்ச அதிகமா தெரியல மேடம் அந்த அளவுக்கு நீங்க பிரகாஷ் இருக்கீங்க எல்லாரும் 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 உங்களோட செல்போன் பாருங்க அப்படியே லைட் ஆக ஆரம்பிச்சு பாருங்க எப்படி பாருங்க ஒளிருது பாருங்க கமான் இன்னோ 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 எந்த சந்த போன் நம்ம கையில கொடுத்து போயிருவாங்க என்னடா கிட்டக்கு வந்து ரொம்ப இந்த சைடுல யாருமே டார்ச்சோட இல்லையா ஓகே ஆக்சுவலி டார்ச் இல்ல சார் நம்ம டார்ச்சர் தான் கொஞ்சம் ಜಾஸ்தியா இருக்கு அவர் ஒண்ணுல என்னன்னா சரி அந்த லைட் எல்லாம் தாண்டி யாருக்கெல்லாம் என்ன பிடிக்குமோ தயவு செஞ்சு ஒரு முறை கை தட்டுங்க பாப்போம் ஒரு சின்ன சந்தேகம் தான் பரவாயில்ல ஒரு பத்து பேர் நமக்கு தேடி இருக்காங்க ரொம்ப சந்தோஷம் நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பட்டிமன்ற வந்துட்டாங்க போன வருஷம் இருக்கேன் எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா இந்த ஊர்ல வந்து இறங்கணும்னே இவ்வளவு பேர் இருக்கும்போது எனக்கு இப்படி ஒரு அவமானம் நடக்கலாமா நடந்தான் சார் நடக்கலாமா அப்படி ஒரு அவமானம் எனக்கு வந்து காரை விட்டு சார் ஒரு பெரிய ஓடி வந்து என்கிட்ட பேசுறான் அசிங்கமா பிச்சு பேசுறாங்க என்ன பேசலாம் கிட்ட வந்து கேட்டான் அழகா பிறந்தது என் தப்பாடா தம்பி அப்படி என்ன அழகா பிறந்தது நானு ஒரு கிட்ட மட்டும் போறீங்க கிட்ட வந்து கேட்டா அக்கா நடந்தா வந்தீங்க சென்னையில இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் பிளைட்ல வந்தேன் கோயம்புத்தூர்ல இருந்து நம்ம ஊர் வரைக்கும் கார்ல வந்தேன் நடந்து தாண்டா போகணும் அவன் என்கிட்ட வந்து கேட்டா பட்டாம்பூச்சி எல்லாம் பறந்து போகும் நீங்க மட்டும் எப்படி நடந்து போவீங்கன்னு கேட்டோம் நான் தாண்டா அந்த பட்டாம்பூச்சி ஏன் அப்படி கரப்பாம்பூச்சியை பார்த்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க பட் என்னதான் இருந்தாலும் நிறைய பெண்கள் வந்து உட்கார்ந்துருக்கீங்க அதுலயும் குறிப்பா கோவில்ல சுத்தம் பண்ணக்கூடிய விஷயம்ல இருந்து கோவில் பணிகள் செய்யக்கூடிய நிறைய பெண்கள் வந்து எங்க கிட்ட பின்னாடி பேசிட்டு இருந்தாங்க அவ்வளவு சந்தோஷமா இருந்தது சிவனுக்கு செய்யறதை விட இந்த உலகத்துல எங்களுக்கு வேற எதுவுமே கிடையாதுன்னு சொல்லும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது கடவுள் பக்தியில இவ்வளவு பேர் இங்க ஆண்கள் பெண்கள் கலந்து வந்து உட்கார்ந்துருக்கீங்க

கிரகம் வர்றது பூரா பாக்கியலட்சுமி கோபியா வருது இந்த சைத்தான்களை வச்சுக்கவும் முடியல ஆனா இந்த உலகத்திலே கோபி தாங்க கொடுத்து வச்சவன் எல்லா ஊர்லயும் அப்பா வாய் தாத்தா நான் பாத்திருக்கேன் அந்த ஆளு தாங்க தாத்தா வாய் அப்பா வாணா இப்ப வேற டைவர்ஸ் ஆகி வச்சு பாவோம் அதெல்லாம் தாண்டி இங்க ஆண்கள் இருக்கீங்க பெண்களும் இருக்கீங்க என்னால ஆண்கள் மனசையும் உணர முடியும் பெண்கள் மனசையும் உணர முடியும் அப்படி ஒரு சக்தியோட வந்து நான் பறந்துருக்கேன் இப்ப இருக்க இங்க இருக்கிற எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு என்னால சொல்ல முடியும் சொல்ல

நிஷா இவ்ளோ அழகா இருக்காளே தம்பி உடு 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 இதுக்காக எல்லாம் நீ பாய்சன் எடுத்து குடிச்சறத பட்டுமே உடு பார்க்கலாம் ஐயோ நானா கேளு சாஞ்சி வர எதிர்க்கவே இல்லப்பா அந்த பாய்சன் பத்திரமா இருக்கணும் பட்டி பட்ட முடிஞ்சா குடிப்பாங்க அவர் ஆரம்பிச்சு குடிச்சி வந்தவர தான் நிஷா இவ்ளோ அழகா இருக்காளே நிஷா கட்டி இருக்க புடவை இவ்ளோ அழகா இருக்கு ஒருவேளை அந்த புடவையை நம்ம கட்டி இருந்தா நல்லா இருப்போமோன்னு நினைச்சாது பொம்பளைங்க மனசு

பத்தரை மணிக்கு பின்னாடி வந்து உட்காந்தேன் நாற்பத்தி ரெண்டு பேர் வந்து ஃபோட்டோ எடுத்தாயி சார் எந்திரிச்சும் உட்கார போகிறேன் ஒரு அம்மா வந்து எந்திரி அம்மா தூரத்துலேருந்து வந்திருக்கோம் கொசு பொசுகு உட்கார்றேன் நீ என்ன பேசுகிறேன் வந்திருக்க நானும் பார்த்தேன் இதுக்கப்புறம் உட்காந்தா செருப்பில் கேட்டிருக்காங்கன்னு எந்திரிச்சி நின்றுட்டேடி முடிச்ச வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம் அதில் ஒரு அம்மா எடுத்துகிட்டு அப்போவே என் கண்ணை முன்னாடியே டெலிவரி போட்டு போகுது சார்

வந்து பூ வச்சுட்டு போயிருச்சு நான் அதுக்கு ஒரு வாரம் வச்சு எங்க வீட்டுக்காரர் தனியா சொல்லாம வந்தார் நான் வீட்டு வாசல்ல நைக்கியோட நின்றுட்டு இருந்தேன் இல்ல அந்த அம்மா என்ன சொன்னாங்க ஐயோ இல்ல உலகத்துலயே கடைசி கேவல சிறப்பு தமாதுரிச்சத தான் அவங்க என்னன்னா எப்படி இந்தம்பா டவுட் வேணாம் எல்லாரும் போய் பிக் பாஸ் வாங்க தெரியும்

ஓட்டு போட்டீங்களா இல்லையான்னு உனக்கு தாண்டி ஓட்டு போட்டேன் ஓட்டு போட நான் எப்படி வெளியில வருவேன் நீ வெளியில வரும் தானே வேற ஆளுக்கு ஓட்டு போட்டேன் எழுபத்தி ஏழு நாள் அந்த ரோஸ் கலர் நைட்டியை நீ மாத்தவே இல்லைன்னு நான் நைட்டி போட்டு வாசல நின்றுட்டு இருந்தேங்க எங்க வீட்டுக்கார அங்கே இருந்து வர்றத எங்க அம்மா பாத்துட்டாங்க எங்க அம்மா சொன்னாங்க எருவ மாடு மாப்பிள வர்றாரு வீட்டுக்குள்ள வாடினாங்க நான் வைக்கப்பட்டு வீட்டுக்குள்ள ஓட அந்த ஆளு வீட்டை விட்டே ஓடுறதுக்கு இப்படி ஒரு காட்டாமிருந்தா எவனும் படைச்சது இல்லைன்னு ஆனா நம்ம அளவுலாம் கிடையாது இந்த ஆம்பளை பொண்ணுக்காக வரும்போது பாத்துருக்கீங்களா சிவாஜி கணேசன் தோத்துருவாரு ஜன்னி வந்துருச்சா எப்படி கா எட்டு மணிக்கு அடிச்ச சரக்கு நின்னு வேலை செய்வாஜா நடக்கும் ஐயா உண்மையிலே சொல்றீங்க உழைச்சு சம்பாரிச்சு உட்காந்துருக்கோம்ல

வீட்டுல கலனி தண்ணியை குடிக்கிற மாதிரி காப்பிய குடிப்பான் ஒரு ஈடு இட்லிய ஒரு மணிக்கே திங்கும் ஆனா பொண்ணு பார்க்க போகும்போது ஒரு மிச்சர் என்ன காப்பி டீ பழக்கம் இல்லைன்னு இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும் எனக்கு அப்படி எல்லாம் கிடையாதுங்க நல்லா விருப்பப்பட்டு திருமணம் பண்ண கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் வாழ்க்கையில எல்லாருக்கும் ஒரு பெரிய கனவு என்ன தெரியுமா வீட்டுக்காரோட ஜாலியா அப்படி வெளியில போகணும் வீட்டுக்காரர் நம்மள எப்பவுமே வர்ணிச்சுக்கிட்டே இருக்கோம் எனக்கு ஒரு பெரிய ஆசை இருக்கு நான் என்ன புடவை கட்டினாலும் என்னை பார்த்து நல்லா இருக்கும்னு சனியா ஒரு நாள் சொன்னதா வரலாறே கிடையாது இந்த நம்ம புருஷங்களுக்கு என்ன தெரியுமா நம்மளை தவிர நம்ம கூட இருக்க எல்லாரையும் நல்லா இருக்கும் பாங்க